எல்லோருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சிக்கன் ரெசிபியோடு வந்திருக்கிறேன். முதல்ல சிக்கன் அப்படி க்ளீன் பண்ணி தோலோட ஜாயிண்டில் கட் பண்ணி எடுங்கோ. மேலால் கீறி போடுங்க, ஏனெண்டா அது உள்ளுக்கு போய் அவியறதுக்காக. அப்படி கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் ஒலிவ் ஆயிலில், நிறைய விடக்கூடாது, நாங்கள் அந்த ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு தேவையான அளவு ஒலிவ் ஆயில் தான் விடணும். விட்டு அதை நல்ல வடிவாக நாங்கள் ரெண்டு பக்கம் இப்படி இந்த கலருக்கு வர்ற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் ஒலிவ் ஆயில், நிறைய இல்லை, திருப்பியும் சொல்கிறேன், கொஞ்சம் ஒலிவ் ஆயிலை விட்டுட்டு ஒரு 2 கரண்டி அளவுன்னு வைங்களேன், சின்ன கரண்டியால் 2 கரண்டி அளவு விட்டுட்டு இப்படி 2-3 உள்ளியை நாங்கள் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போட்டு கொஞ்சம் ப்ரௌனாக வர வரைக்கும் பொரிய விடுங்க. உள்ளி கொஞ்சம் பொரிஞ்சு வர்ற நேரத்தில் 3 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி எடுங்க. நீளப்பாட்டுக்கு எடுத்துட்டு அதை கொஞ்சம் இந்த உள்ளியோடு சேர்த்து கொஞ்சம் நேரம் நாங்கள் இப்போ வதங்க விட போகிறோம். நிறைய எண்ணெய் விட்டு பொரிக்கிறதில்லை, அந்த எண்ணெயிலே இப்போ வதங்க விட போகிறோம். இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு, நீங்கள் எவ்வளோ உப்பு பாவிக்கிறீங்களோ அந்த அளவை நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு கொஞ்சம் இப்படி போட்ட உடனே பாருங்கள், அந்த வெங்காயத்துக்கு வந்து நாங்கள் உப்பை வந்து போட்டோம்னு சொன்னால் தண்ணியை டக்கண்டு அதை வத்த பண்ணி கொஞ்சம் வதங்க தொடங்கிடும். வதங்கின பிறகு ஒரு 3-4 பெரிய தக்காளி பழம்ண்டா ஒரு 3-4 ஓகே. இது வந்து நான் சின்ன செரி டொமேட்டோ போட்டிருக்கிறேன், அதால் எவ்வளோ போட்டிருக்கேன்னு அதையும் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு மூடி வையுங்க. அதை என்ன மூடுறேன்னு சொன்னால் அந்த தக்காளி பழம் கொஞ்சம் அவிஞ்சு வரணும். அதுக்கு இந்த பாருங்கள், இந்த பதத்துக்கு அவிஞ்சு வந்த பிறகு நல்லா வதக்கி இப்படி நல்லா கிளறிட்டு அதுக்கு பிறகு நான் என்ன செய்ய போகிறேன்னா அந்த ரோஸ்ட் பண்ணி வச்ச சிக்கன் வந்து எல்லாத்தையுமே இதோடு சேர்த்து இதுக்குள்ளே அடுக்கி வைக்க போகிறேன். அடுக்கி வச்சுட்டு பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் அதுக்குள்ளே தக்காளி பழத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கரையில்லை பாருங்கள், நல்லா அவிஞ்சு அப்படி வர்ற அளவுக்கு இல்லை, இப்படி ஒரு அரைப்பதமாக அவிஞ்சிருக்கணும். ஏனெண்டா இன்னும் நாங்கள் ஒரு 25 மினிட்ஸ் அப்படி 25-30 நிமிஷம் அவிய வைக்க போகிறோம். அதுக்காக அந்த பதம் போதும் தக்காளி அவிஞ்சது. அதுக்கு பிறகு வந்து ஒரு கிளாஸ் தண்ணி விடுறேன். ஏனென்று சொன்னால் இந்த ரெசிபி வந்து கிரேவி இருக்கணும், நல்லா அவிஞ்ச பிறகு வறண்ட தன்மை இல்லாமல் கொஞ்சம் கிரேவி இருக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் எடுக்கும் இந்த ரெசிபிக்கு. அதுக்காக நான் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு அதுக்கு பிறகு அந்த சிக்கன் போட்ட பிறகு அதுக்கேற்ற மாதிரியான தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து கொஞ்சம் ஒரிகனோ அந்த வாசத்துக்காக போடுறேன். ஒரிகனோ இல்லாத ஆட்கள் இப்போ வெளிநாடுகளில் இருக்குது, ஸ்ரீலங்கா இந்தியாவில் கிடைக்கலன்னு சொன்னால் நீங்கள் ஒரு 2-3 கறிவேப்பிலை போடுங்க. அது வந்து நாங்கள் போடுறது ஒரு வாசத்துக்கு டேஸ்ட்டுக்கு தான், வாசத்துக்காக மட்டும்தான். அதனால் நீங்கள் அது முக்கியம், அது இல்லையேன்னு யோசிக்க தேவையில்லை. கறிவேப்பிலை இருக்கா போடுங்க. இப்போ பாருங்கள், 25 மினிட்ஸ் மூடி வச்சு அவிய விட்டுனா மெல்லிய சூட்டில் இப்படி கிரேவி இருக்கணும். இந்த இல்லை கிரேவி இல்லைன்னு சொன்னால் அந்த டேஸ்ட் வராது.
வறண்ட மாதிரி இருக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், மெல்லிய சூட்டில் அவியக்குள்ள உள்ளுக்கு வந்து இரண்டாவது சிக்கன் வந்து நாங்கள் ரோஸ்ட் பண்ணி எடுத்தபடியாக நல்லா அவிய வைக்கணும். இதுதான் ரெசிபி பாருங்கள், இப்படி இருக்கணும். ரெடி ஆகிட்டுது. குட்டிகள் விரும்பி சாப்பிடுவேன்னா கண்டிப்பாக பானோட ரொட்டியோட ரைஸோடையும் சாப்பிட்டு கொள்ளலாம். அது உங்களோட விருப்பம். பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவேன்னா. நன்றி, வணக்கம்.